GK Spirituals பார்வையாளர்களுக்கு எனது பணிவான வணக்கங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து தனுசு ராசி. ஸோ தனுசு ராசிக்கு குரு வந்து 6ஆம் இடத்துல மறைகிறார். அதனால் கண்டிப்பாக வந்து சங்கல்பமும் பரிகாரமும் பண்ணிக்கிறது குரு பயிற்சி நாளில் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. அது உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் உள்ள ஆலயங்களில் நடக்கிற குரு பயிற்சி விழாவில் நீங்கள் பண்ணிக்கிறதோ அல்லது ப்ராப்பராக உள்ள குருஸ்தலங்கள், அந்த குருஸ்தலங்களுக்கு போய் பண்ணுறதோ உங்களுக்கு உங்களுடைய சிரமங்களை குறைக்கிறதுக்கு உதவும். அதே மாதிரி ஆலயங்களில் அன்னதானம் பண்ணுறது உங்களுக்கு ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். ஏன்னா வள்ளலார் வந்து இருக்கிற பரிகாரத்திலேயே மகா பரிகாரம் அன்னதானம் தான் சொல்லியிருக்காரு. ஸோ அன்னதானம் பண்ணுறது உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். அது மட்டும் மாதிரி இந்த வருஷத்துக்குரிய வழிபாட்டு ஸ்தலங்கள்னு பார்க்கும்போது திருநள்ளாறு நீங்கள் அவசியம் போயிட்டு வரணும். ஏன்னா ஏழரை சனி முடிஞ்ச நேரம் திருநள்ளாறு போயிட்டு வர்றது உங்களுக்கு யோகத்துக்கு உண்டு பண்ணும் ஒன்று. அதே நேரம் வந்து நெல்வாயில் அறத்துறை, இந்த நெல்வாயில் அறத்துறை விருதாச்சலம் பக்கத்தில் இருக்குது. அந்த கோவிலுக்கு நீங்கள் போயிட்டு வர்றதும் அதற்குரிய அபிஷேகங்களோ அல்லது அதற்குரிய அர்ச்சனைகளோ பண்ணுறது நல்லது. அந்த கோவிலை நீங்கள் தொடர்பு கொண்டு இது வழிமுறைகளை நீங்கள் கேட்டுக்கலாம். அதே மாதிரி திருப்போரூர் முருகன் கோவில், சுயம்பு முருகன் கோவில், அந்த இடத்துல நீங்கள் போயிட்டு நீங்கள் வந்து மீனுக்கு பொறி போடுறது, அதுக்கப்புறம் வந்து கொடிமரத்தில் வந்து உப்பு மிளகு கொட்டி பிரார்த்தனை வைக்கிறது, முருகனுக்கு மாலை வாங்கி சாத்துறதும், சனீஸ்வரனுக்கு அர்ச்சனை பண்ணுறதும் விசேஷம். அது சுயம்பு முருகன்றதுனால ரொம்ப விசேஷமான ஸ்தலம். நீங்கள் அங்கே போயிட்டு வாங்க. சர்பஸ்தலங்களுக்கு போகிறது உங்களுக்கு தொழிலையும் ஆரோக்கியத்திலும் உள்ள சிரமங்களை குறைக்கும். அதாவது சுகக்கேட்டை குறைக்கும், அதே சமயம் தொழிலில் உள்ள சிரமங்களை குறைக்கும். இது வந்து சர்பஸ்தலங்களுக்கு, அதாவது திருப்பாம்பரம், கும்பகோணத்தில் பக்கத்தில் உள்ள திருப்பாம்பரம், இங்கே சென்னைக்கு பக்கத்தில் உள்ள காளஹஸ்தி, அதே மாதிரி காஞ்சிபுரத்தில் உள்ள திரு பண முடீஸ்வரர், அந்த கோயிலுக்கு சர்வஸ்தலத்துக்கு போயிட்டு வர்றது, இதெல்லாம் வந்து உங்களுக்கு சென்னையில் உள்ள குன்றத்தூர் நாகேஸ்வரர், கெருகம்பாக்கத்தில் உள்ள கேதுஸ்தலம், இங்கெல்லாம் போயிட்டு வர்றது உங்களுக்கு நிறைய சிரமங்களை குறைக்கிறதுக்கு வாய்ப்புகளை உண்டு பண்ணும். அதனால் இந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க, உங்கள் வாழ்க்கையை சிறப்புடையதாக மாற்றிக்கோங்க. நன்றி.